ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஆல் இன் ஒன் சேனல். இன்றைக்கி நாம் வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் வீடியோ தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதிரி டிப்ஸ் வீடியோ நிறைய தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ இது மாதிரி நம்ம பாத்திரம் வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி லிக்விட் வாங்கி வச்சுருப்போம். இப்போ இதை நம்ம பாத்திரம் வளர்க்கும் போது என்ன செய்வோம், இந்த மாதிரி எடுத்துட்டு கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றிப்போம். பாத்திரம் தேய்க்க வச்சுருக்க கிண்ணத்தில் கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்பப்போ நம்ம தேவையான போது இது மாதிரி செய்வோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்குவோம். இப்போ இந்த மாதிரி நம்ம அடிக்கடி பாத்திரம் தேய்க்கும் போதெல்லாம் இந்த மாதிரி செய்வோம். இப்போ இது மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து இதில் இந்த லிக்விடு அதிகமாக போகும். நம்ம அடிக்கடி ஊற்றும் போது இது மாதிரி மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம அதை வச்சுடுவோம். அப்போ நம்ம அதை கை தவறி கூட கீழே ஊற்றிட்டோம். அது அந்த மாதிரி இது நம்ம வந்து இந்த லிக்விட் அதிகமாக ஆகாத இருக்கிறதுக்கு இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி நம்ம ஹேண்ட் வாஷ் இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற டப்பா இருந்தால் எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ இந்த லிக்விடை கொஞ்சம் நம்ம அதில் ஊற்றிக்கணும். இப்போ இந்த பாக்கெட்டில் பாதி அளவுக்கு இல்லைன்னா கால்வாசி அளவுக்கு ஊற்றிக்கணும். இப்போ இந்த பாட்டிலில் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து இது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை மூடியை போட்டு நம்ம மூடிக்கணும். இப்போ இதை நல்லா குலுக்கிக்கணும். நல்லா பாட்டிலை நல்லா இந்த மாதிரி நல்லா குலுக்கி வச்சிடணும். இப்போ வந்து அந்த தண்ணியும் இந்த லிக்விடும் நல்லா கலந்துரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம், இப்போ இது மாதிரி நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு வச்சிருக்க லிக்விடு ஊற்றுற அந்த பாத்திரத்தை எடுத்துக்கணும். இது மாதிரி இல்லைன்னா பிளாஸ்டிக்ல ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த நம்ம பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பர் எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம இது மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணோம்னா இப்போ இது நம்ம வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேஸ்ட்டாக நிறைய போகாது. நம்ம ஒன்றா கலந்து வச்சுட்டு வேஸ்ட்டாக்குவோம். மிச்சம் மீந்துருச்சுன்னா அதை எடுத்து வச்சோம்னா நமக்கு அதுதான் கீழே ஊற்றிடும். இப்போ இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து இந்த லிக்விட் வந்து நமக்கு அதிகமாக ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணால் போதும், ஒரு 4-5 பாத்திரம் தேய்க்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது நம்ம கண்ணாடி வளையல்லாம் நிறைய வச்சுருப்போம். இப்போ இந்த மாதிரி கண்ணாடி வளையல் நம்ம புதுசாக வாங்கி போட்ட உடனே சில வளையல் வந்து பட்டு பட்டுன்னு உடஞ்சிரும். சில இதில் வந்து நிறைய ஜிகினா மாதிரி நிறைய ஒட்டியிருக்கும். நிறைய இப்போ வர வளையல்லாம் நிறைய ஜிகினா மாதிரி நிறைய ஒட்டியிருக்கும். இப்போ அதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், போடும்போதே அதை நம்ம மேலேயே ஒட்டிக்கும், கையிலெல்லாம் ஒட்டிக்கும். இப்போ இந்த மாதிரி கண்ணாடி வளையல் சீக்கிரம் உடையாம இருக்க, அது மேலே ஒட்டி இருக்க ஜிகினாலாம் கொட்டாம அப்படியே இருக்கு, அதுலேயே பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு பாத்திரத்துல சுடு தண்ணி எடுத்துக்கணும். நம்ம எவ்வளோ வளையல் வச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல நல்லா சூடாக இருக்கிற மாதிரி நான் சுடு தண்ணி எடுத்துட்டு இந்த சுடு தண்ணியில நம்ம வச்சிருக்க வளையல்லாம் அதில் போட்டுடணும். நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த உடனே அந்த மாதிரி செஞ்சோம்னா நமக்கு வந்து வளையல் சீக்கிரம் உடையாம இருக்கும்.
இப்போ நம்ம கை வைக்க முடியாத அளவுக்கு இருக்கணும். தண்ணியோட சூடு வந்து நம்ம கை வச்சா ரொம்ப சுடுற மாதிரி இருக்கணும். இப்போ வளையல்லாம் அது மாதிரி போட்டு நிறைய வளையல் இருந்துச்சுன்னா நல்லா பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் போட்டுடணும். இது ஃபுல்லாகவே ஊற்றிடணும் தண்ணி. நம்ம வளையல் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு சுடு தண்ணியில் வளையல போட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சிருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த வளையல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து வளையல் சீக்கிரம் உடையாம இருக்கும். அடுத்தது நமக்கு வந்து இந்த மாதிரி மசாலா பாக்கெட்டெல்லாம் பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருப்போம். நம்ம இந்த மாதிரி பிரியாணி மசாலா இதெல்லாம் அடிக்கடி கூட எடுக்க மாட்டோம். இதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், ஏதாவது டப்பாவில் போட்டு வச்சிருப்போம். அந்த மாதிரி டப்பாவில் போட்டு வைக்கும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக வீணாக போயிடும். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் இடம் இல்லைன்னா இந்த மாதிரி மசாலா பாக்கெட்டெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணதெல்லாம் இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுக்கணும். இப்போ ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி நம்ம இந்த டோரில் இந்த உள்ளர இருக்க இந்த மாதிரி பாட்டில்லாம் வைப்போம்ல, அதில் வந்து நம்ம இது மாதிரி துணி போடுற கிளிப் எடுத்துட்டு இந்த மாதிரி கவருங்களை மடிச்சுட்டு இந்த மாதிரி வச்சிடலாம். இந்த மாதிரி நமக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க இடம் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த மாதிரி பிளேட்டுங்க, சின்ன சின்ன பிளேட்டுங்கெல்லாம் நிறைய வச்சுருப்போம். இப்போ இதெல்லாம் நம்ம கழுவிட்டு என்ன செய்வோம், பாத்திரங்களோட அன்னக்குடாயில் நம்ம பாத்திரம் வச்சுருப்போம், அதனோட அந்த கூடைங்களோட போட்டுருவோம். அப்போ நம்ம இதெல்லாம் அவசரத்துக்கு தேடி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம என்ன செய்யணும், அதுக்கு இந்த மாதிரி பிளேட்டுங்கெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கூட ஏதாவது இருந்துச்சுன்னா, லேசாக உடஞ்சது இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம இந்த பிளேட்டுங்க, சின்ன சின்ன பிளேட்டுங்கெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி மூடிங்க ஏதாவது தனியாக நம்ம நிறைய வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி மூடிங்களை மட்டும் கூட இந்த மாதிரி கூடையில போட்டு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இதை நம்ம வந்து எங்கேயாவது நம்ம கிச்சனில் ஒரு இடத்துல மாட்டி வச்சிடணும். இப்படி ஒரு சைடு மட்டும் இப்படி மாட்டிடணும். இப்படி மாட்டிட்டோம்னா நம்ம வந்து இந்த தட்டுங்களை மட்டும் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கழுவிட்டு நம்ம இதில் தனியாக இது மாதிரி போட்டு வச்சுட்டோம்னா நம்ம தேடாமல் இது மாதிரி ஈஸியாக எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம இந்த மாதிரி மளிகை கடையில் வாங்கிட்டு வர கவருங்க, இல்லைன்னா காய்கறி இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வர கவருங்களாம் இந்த மாதிரி நிறைய வச்சுருப்போம். இது நம்ம வந்து அடுத்தது வேற எதுக்காவது தேவைப்படுறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருப்போம். அப்போ இது மாதிரி நம்ம ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சிருப்போம். இப்போ இது மாதிரி போட்டு வைக்கும்போது சுற்றி சுற்றி நம்ம போட்டு வச்சிருக்கோம். இப்போ என்ன செய்யலாம், இதை வந்து நல்லா அழகாக நம்ம இது மாதிரி மடித்து எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு கவரையும் இந்த மாதிரி எடுத்துக்கணும். அந்த எவ்வளோ கவர் வச்சிருக்கோமோ அதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி ஏதாவது அட்டை பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கணும். இது மாதிரி எடுத்துட்டு இது மேலே கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ரவுண்டு போட்டு இதையும் கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ நம்ம கவரெல்லாம் இதில் வச்சிடணும். இந்த மாதிரி தனித்தனியாக சுருட்டிட்டு இதை போட்டுடணும். நம்ம எவ்வளோ கவர் வச்சிருக்கோமோ அதெல்லாம் இதில் போட்டுக்கணும்.
இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து செவுத்துல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல டேப்பு டபுள் டேப் வச்சு ஒட்டிக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஆணி இருந்தால் கூட இந்த பக்கம் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுட்டு இதை அப்படியே மாட்டிடணும். மாட்டிட்டோம்னா நம்ம இந்த பக்கம் கவர் வச்சு இப்போ எவ்வளோ வேணாலும் வச்சு அழுத்திட்டு இருந்தோம்னா வேணுங்கும் போது இது வழியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி ஒன்று எடுத்த உடனே அடுத்தது வரும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம கவரும் நிறைய வரும்போது இது மேலே இப்படி வச்சுட்டே இருந்தோம்னா இப்படி அழுத்தி விடும்போது இதில் ஒன்று ஒன்றா நமக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதை நம்ம கிச்சன்லேயே வச்சுருந்தோம்னா நமக்கு எப்போ தேவையோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.